மலையாள திரையுலகில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிக அளவில் நடப்பதாக நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கையில் கூறப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் பிரபல மலையாள நடிகை ஒருவர் நடிகர் திலீப்பால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக புகார் எழுந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து மலையாள சினிமாவில் நிலவும் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பாலியல் சமத்துவமின்மை குறித்து ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய நீதிபதி ஹேமா தலைமையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியின் ஆய்வறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகிய நிலையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அந்த அறிக்கை தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதன் முதல் வரியே, நீங்கள் பார்ப்பதை அப்படியே நம்பாதீர்கள், உப்பு கூட சர்க்கரையைப் போலதான் தெரியும் என துவங்குகிறது. இதையடுத்து மலையாள திரையுலகம் மர்மங்கள் நிறைந்ததாகவே இருப்பதாகவும் அங்கு பணியாற்றும் பெண்கள் நடிகைகள் மட்டுமின்றி வேறு துறைகளை சேர்ந்தவர்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் சமரசம் செய்து கொள்ளும் பெண்களுக்கு மட்டுமே வாய்ப்புகள் வழங்கப்படுவதாகவும் மறுப்பவர்கள் துறையிலிருந்தே வெளியேற்றப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகும் பெண்கள் அச்சம் காரணமாக போலீசில் புகார் தெரிவிப்பதில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இறுதியாக மலையாள திரையுலகம் கிரிமினல் கும்பலின் கட்டுப்பாட்டில் இயங்குவதாகவும் திரையுலகில் நடக்கும் பாலியல் குற்றங்கள் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது.